இந்த தொழுகை இல்லத்தில் சந்திக்கிற வாய்ப்பை பெற்றதை எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று மாலை தாய்மண் கலை இலக்கிய பேரவையின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பதினைந்தாம் ஆண்டு தொடக்க விழா நடைபெற இருக்கிறது. அன்பரசன் அவர்களின் தலைமையில். அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் எல்லாம் பங்கேற்க வேண்டும், வாய்ப்புள்ளவர்கள் தவறாமல் வர வேண்டும் என்று நான் உரிமையோடு உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். சிலருக்கு தெரிந்திருக்கும், பலர் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. தமிழகத்திலிருந்து வெளிவருகிற ஒரு வார ஏட்டில் அட்டைப்படத்திலே தலைப்புச் செய்தியாக வெளியிட்டார்கள். மதம் மாறும் அரசியல் தலைவர் என்று தலையை மட்டும் எடுத்துவிட்டு என் முகத்தை மறைத்துவிட்டு கழுத்திலிருந்து என் உடல் அடங்கிய ஒரு படத்தை பதிவு செய்திருந்தார்கள். அவ்வளோ எளிதாக சட்டென்று புரிந்து கொள்ள முடியாதபடி அது இருந்தது. தமிழ்நாடு முழுவதும் சுவரொட்டிகளையும் ஒட்டினார்கள். உள்ளே செய்தி மிகச் சின்ன செய்தி தான், ஆனால் அதற்கு அவ்வளவு பெரிய ஒரு முக்கியத்துவத்தை வழங்கியிருந்தார்கள். என்ன செய்தி என்றால், திருமாவளவன் என்று பெயரை போடாமல் ஒரு கட்சியினுடைய தலைவர் என்று அட்டையிலே அவர்கள் போட்டிருந்தாலும், என் முகத்தை போடாமல் என் உருவத்தை அவர்கள் போட்டிருந்தாலும் அவருடைய நோக்கம் பளிச்சென்று தெரிகிறது. இஸ்லாமிய சமூகத்தினரோடு நான் காட்டுகிற நெருக்கம் அல்லது என் மீது இஸ்லாமிய சமூகம் வைத்திருக்கிற மதிப்பு அல்லது மரியாதை அவர்களுக்கு கண்ணை உறுத்துகிறது. ஒரு கடற்கரை பிரதேசத்தில் நான் தங்கியிருந்ததாகவும் அங்கே மிக முக்கியமான இஸ்லாமிய தலைவர்களை நான் சந்தித்ததாகவும், விரைவில் நான் குணமடைய வேண்டும் என்பதற்காக எனக்கு அவர்கள் எல்லாம் தொழுகை செய்ததாகவும், தற்போது நான் இஸ்லாத்தை தழுவதாக முடிவெடுத்து விட்டதாகவும், அதன் பின்னர் கட்சியையே கலைத்துவிட்டு நான் மதம் சார்ந்த பணிகளை செய்யப்போவதாகவும் ஒரு அருமையான கதையை அவர்கள் அதிலே பதிவு செய்திருந்தார்கள். இது குறித்து ஒரு தொலைக்காட்சியிலும் என்னிடத்திலே கேட்டார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இன்றைக்கு நேற்றைக்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே இந்த இயக்கத்தின் தலைமை பொறுப்பேற்ற காலத்திலிருந்து இருபத்தைந்து ஆண்டுகளாக நான் சிறுபான்மை சமூகத்தினரின் ஜனநாயக உரிமைகளுக்காக தொடர்ந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல், யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் பேசி வருகிறேன், எழுதியும் வருகிறேன். இப்போது ஒரு தேர்தல் கட்சியாக தமிழகத்திலே தவிர்க்க முடியாத ஒரு அரசியல் சக்தியாக வளர்ந்திருக்கிற நிலையில் இப்படிப்பட்ட வதந்திகளை எல்லாம் அவர்கள் பரப்புகிறார்கள். இஸ்லாமியர்களும் தலித்துகளும் இதர சிறுபான்மையினரும் ஒரு அரசியல் சக்தியாக வலிமை பெற வேண்டும் என்று நான் பேசி வருவதோடு, நரேந்திர மோடி பிரதமரான பிறகு மிக கடுமையாக மதவெறி சக்திகளை எதிர்க்க வேண்டும் என்று நான் யாவரையும் ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கிறேன். தமிழகத்தில் விடுதலை சிறுத்தைகள் ஏராளமான ஆர்ப்பாட்டங்களை நடத்தி வருகிறது. தோழமை கட்சிகளை எல்லாம், மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளை எல்லாம் ஒருங்கிணைத்து கருத்தரங்குகளையும் மாநாடுகளையும் நடத்தி வருகிறோம். இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த எந்த அமைப்பாக இருந்தாலும் அத்தனை அமைப்புகளோடும் தோழமை பாராட்டுகிறோம். எத்தனை அமைப்புகள் இருந்தாலும் அத்தனை அமைப்புகளோடும், எந்த அமைப்பு அழைத்தாலும் அத்தனை அமைப்புகளின் அழைப்புகளையும் மதித்து நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறோம். பெரிய அமைப்பாக இருந்தாலும் சிறிய அமைப்பாக இருந்தாலும், தேர்தலில் நிற்கிற கட்சியாக இருந்தாலும் நிற்காத கட்சி இயக்கமாக இருந்தாலும் அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளோடும் நெருக்கம் காட்டுகிறோம். எதற்காக? மதவெறி சக்திகளை எதிர்ப்பதற்காக, அவர்களின் சிறுபான்மை விரோத போக்குகளை கண்டிப்பதற்காக.
பெரியார் திடலில் அனைத்து கட்சியினரை கூட்டினோம். அதற்கு முன்னதாக கலெக்டர் அலுவலகத்திற்கு எதிரே அனைத்து கட்சியினரின் தலைவர்களை எல்லாம் அழைத்து ஆர்ப்பாட்டங்களை நடத்தினோம். பிறகு இடதுசாரிகள் ஒருங்கிணைத்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டோம். இப்படி தொடர்ச்சியாக இதை நாம் மேற்கொண்டு வருகிறோம். இதை அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. இப்படி ஒரு செய்தியை கசிய விடுவதன் மூலம் அல்லது பரப்புவதன் மூலம் அவர்கள் என்ன சாதிக்க விரும்புகிறார்கள்? முதலாவது விடை, நான் எந்த சமூகத்தை அடிப்படை சக்தியாக வைத்து அணிதிரட்டி வருகிறேனோ அந்த சமூகத்திற்கும் எனக்கும் ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவது. தலித் சமூகம் தலித் சமூகம் விரும்பியோ விரும்பாமலோ இந்து பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் மிக பெரும் ஆய்வை செய்து நாங்கள் இந்துக்கள் அல்ல என்று சொன்னார். அப்படிப்பட்ட தலித் சமூகம், இந்துக்கள் என்கிற முத்திரையை சுமந்து கொண்டு வாழுகிற தலித் சமூகம், சாதி கொடுமைகளை ஒவ்வொரு நாளும் எதிர்கொண்டு போராடி வருகிற தலித் சமூகம் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் மீது ஒரு நம்பிக்கையை வைத்து அணிதிரண்டு வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரையிலே திருமாவளவன் இப்படி ஒரு முடிவெடுக்கப் போகிறான் என்ற ஒரு தகவலை சொன்னால், பெரும்பான்மையாக அரசியல் விழிப்புணர்வு இல்லாத சமூகம், போதிய கல்வி அறிவு இல்லாத நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உழைக்கிற சமூகம் அந்நியப்படுத்தி தன்னை பார்க்க வேண்டும் அல்லது என்னை பார்க்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதிலிருந்து ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவது. உள்ளபடியே அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பல பேர் என்னிடத்திலே தொலைபேசி மூலமாக இப்படி முடிவெடுத்து விட்டீர்களா, இப்படி முடிவெடுத்து விட்டீர்களா என்று கேட்டார்கள். இரண்டாவதாக, இஸ்லாமிய இஸ்லாத்துக்கு திருமாவளவன் மாறினால் கிறிஸ்தவர்கள் அதை அங்கீகரிக்க மாட்டார்கள். ஆக கிறிஸ்தவர்கள் இந்த அமைப்பிலே ஏராளம் இருக்கிறார்கள். அவரிடமிருந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புவது, ஒரு இடைவெளியை ஏற்படுத்துவது. பல கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்த நண்பர்கள், கட்சியிலே இருக்கிற முன்னணி பொறுப்பாளர்கள் ஓடோடி வந்து என்னிடத்திலே பேசினார்கள். குமுதம் ரிப்போர்ட்டரில் இப்படி வந்திருக்கிறதே, இப்படி ஒரு செய்தி வந்திருக்கிறதே, உண்மையா உண்மையா என்று கேட்டார்கள்.
ஒரு ஆச்சரியமான செய்தி, என்னை சந்திக்க விரும்பாதவர்கள், சந்திக்க எண்ணாதவர்கள் இந்த செய்தியை பார்த்தவுடனேயே திருமாவளவனை நாங்கள் சந்திக்க வேண்டும், அவருடைய வீட்டுக்கே வர வேண்டும் என்று தேதி கேட்டு ஒப்புதல் கேட்டு தொலைபேசியிலே வந்தார்கள். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏன் என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும்? இல்லை, சந்திக்க விரும்புகிறோம். எதற்காக? காஞ்சிபுரத்திலே ஒரு கோவிலில் திருவிழா நடக்கிறது, அந்த திருவிழாவை நீங்கள் வந்து தொடங்கி வைக்க வேண்டும். இவ்வளவு காலமும் என்னை அழைக்காத நீங்கள் இப்போது திடீரென்று என்னை காஞ்சிபுரம் கோவிலே திருவிழாவை தொடங்கி வைப்பதற்காக அழைக்கிறீர்களே, ஏன் என்று எனக்கு விளங்கவில்லை. எனக்கு நேரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் எனக்கு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருக்கின்றன என்று சொன்னேன். பேசியவர்கள் சொன்னார்கள், இப்போது வேண்டாம், மே மாதம் கூட சரி, மே மாதம் இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஜூன் மாதமாவது. இப்படி ஒரு நிலை அங்கே உருவானது. இன்னொருவர் சென்னையிலே கட்டாயப்படுத்தி பத்து கிறித்தவர்களை இந்துக்களாக மாற்றினார். அவர் ஒரு கட்சியை நடத்துகிறார். அவர் தொடர்ந்து ஒரு வாரமாக அண்ணனை பார்க்க வேண்டும், அண்ணனை பார்க்க வேண்டும் என்று உடன் இருக்கிற தோழர்களுக்கு தொலைபேசி மூலம் பேசுகிறார். எதற்காக என்று நான் கேட்டேன். என்ன, அவர் ஏதோ மதம் மாறப்போகிறாராமே. இந்த ஒரு செய்தி, இரண்டு வரி செய்தி எப்படிப்பட்ட தாக்கங்களை ஏற்படுத்துகிறது என்று எண்ணி பார்க்கிற போது அதன் அடித்தளத்தில் என்ன இழையோடி கொண்டிருக்கிறது என்றால், நான் மதம் மாறுவதால் அவர்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை. நான் எக்கேடு கேட்டால் அவர்களுக்கு என்ன, அல்லது எந்த நிலைக்கு போனால் அவர்களுக்கு என்ன, அது அவர்கள் நினைக்கிற ஒரு அரசியல் தாக்கத்தை இது ஏற்படுத்திவிடும். ஊருக்கு பத்து பேர் அந்த முடிவெடுத்தால் கூட அது பெரும் பரபரப்பை உருவாக்கும். சமூக கட்டமைப்பிலே ஒரு பெரிய அசைவை கொடுக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் பின்னால் லட்சக்கணக்கான பேர் அணிதிரண்டு போனார்கள், பௌத்தத்தை தழுவினார்கள் என்ற வரலாறு இருக்கிறது. அப்படி என் பின்னால் லட்சக்கணக்கான பேர் அணிதிரளவில்லை என்றாலும் கூட ஆயிரக்கணக்கான பேர் அணிதிரண்டாலும் அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதுதான்.
ஆகவே அரசியல் ரீதியாக இந்த சமூக கட்டமைப்பில், சாதிய கட்டமைப்பில் ஒரு சம்மட்டி அடி விழுந்து விடுமோ என்கிற அச்சம் அவர்களுக்கு ஏற்படுகிறது. எல்லாவற்றையும் விட மதவெறி எதிர்ப்பில் தீவிரம் காட்டுகிற திருமாவளவன் மீது மற்ற மதத்தை சார்ந்தவர்கள் நம்பிக்கையை இழக்க வேண்டும், அவநம்பிக்கையை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். அதிலும் குறிப்பாக நான் எந்த சமூகத்தை அணிதிரட்டுகிறேனோ அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என் மீதான நம்பிக்கையை இழக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் நோக்கம். எத்தனையோ நிகழ்ச்சிகளில் உரிமையோடு நம்முடைய தோழர்கள் பலர் பேசியிருக்கிறார்கள். நீங்கள் எப்போது இஸ்லாத்தை தழுவப் போகிறீர்கள் என்று உரிமையோடு கேட்டிருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு மிகுந்த மரியாதையோடு பதிலளித்திருக்கிறேன். இறைவன் நாடினால் அது நிகழட்டும் என்று. ஆக அடிப்படையிலே எந்த சுயநலத்தோடும் அல்லது உள்நோக்கத்தோடும் இந்த அரசியல் உறவை, பண்பாட்டு உறவை நாம் கொண்டிருக்கவில்லை. தனிப்பட்ட முறையிலே எனக்கு பயன் விளைய வேண்டும் என்றோ, நான் நலமுடன் இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலோ இந்த நெருக்கத்தை, இந்த இணக்கத்தை நாம் கொண்டிருக்கவில்லை. மதவெறி சக்திகளால் இந்திய மண்ணில் சிறுபான்மையினருக்கு மாபெரும் அச்சுறுத்தல் இருக்கிறது, தொடர் அச்சுறுத்தல் இருக்கிறது, தொடர் ஒடுக்குமுறை இருக்கிறது. ஆக இந்த அச்சுறுத்தலிலிருந்தும் ஒடுக்குமுறைகளிலிருந்தும் சிறுபான்மையினரின் ஜனநாயக உரிமைகளை காப்பாற்ற வேண்டும், மீட்டெடுக்க வேண்டும் என்கிற பார்வையும் புரிதலும் விடுதலை சிறுத்தைகளுக்கு உண்டு. அந்த அடிப்படையில் தான் இருபத்தைந்து ஆண்டுகளாக வெள்ளி விழா கொண்டாடப் போகிறோம். இந்த இயக்கத்திற்கு நான் தலைமை பொறுப்பேற்று இருபத்தைந்து ஆண்டுகள் நிறைவு பெறுகின்றன. இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தலித் உரிமைகளை பற்றி பேசுகிற எல்லா களங்களிலும் இஸ்லாமியர்கள், கிறித்தவர்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினரின் உரிமைகளையும் பேசுகிறோம். சுப்பிரமணிய சுவாமி எவ்வளவு அகந்தையோடு பேசினார் என்பதை நாம் அறிவோம். யாருடைய உணர்வுகளையும் புண்படுத்தக்கூடாது, கொச்சைப்படுத்தக்கூடாது என்பதுதான் மனிதநேயம். இந்துக்களாக இருந்தாலும் சரி, அதுதான் எல்லோரும் பின்பற்றுகிற ஒரு நடைமுறை.
இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் வழிபடக்கூடிய தலங்களில் இறைவன் இல்லை, அந்த இறைத்தலங்களை எல்லாம் இடிக்கலாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருக்கு நெஞ்செழுத்தம் வந்திருக்கிறது, சொல்லுகிற துணிச்சல் வந்திருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கு அவர்களின் ஆட்சி அங்கே நடக்கிறது என்பதுதான் காரணம். யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் பேசக்கூடிய அளவுக்கு, எதை வேண்டுமானாலும் செய்யக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஒரு துணிச்சல் வந்திருக்கிறது. நாகர்கோயில் பக்கத்திலே ஒரு குக்கிராமத்தில் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி உமாசங்கர் என்பவர் வெறும் பத்து பேர் கொண்ட ஒரு வீட்டுக்குள்ளே ஜெபம் செய்வதற்காக போயிருக்கிறார். அவர் கிறிஸ்தவத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர். அவரை அங்கே உள்ளே விடக்கூடாது என்று மிரட்டியது மட்டுமில்லாமல் பயங்கரமாக அச்சுறுத்தி இருக்கிறார்கள். அதை மீறி அவர் வீட்டுக்கு போய் ஜெபம் செய்துவிட்டு திரும்பி வருகிற போது பின்னாலேயே இருசக்கர வண்டிகளில் துரத்தி கொண்டு வந்து கல்லால் அடித்திருக்கிறார்கள். வண்டியின் கண்ணாடிகளை உடைத்திருக்கிறார்கள். இது எந்த துணிச்சலில் நடைபெறுகிறது? தமிழ்நாட்டிலும் இப்படி மதவெறி என்பது தலை தூக்கி இருக்கிறது. பொதுவாக வட மாவட்டங்களில்தான், வட மாநிலங்களில்தான் இப்படிப்பட்ட கொடுமைகள் அரங்கேறுவதையெல்லாம் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆஸ்திரேலியாவை சார்ந்த ஒரு பாதிரியாரை குடும்பத்தோடு வைத்து காரிலே தீ வைத்து கொளுத்தினார்கள். இப்போது மேற்கு வங்கத்திலே ஒரு எழுபத்தோரு வயது மூதாட்டியை பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். எதேச்சையாக நடந்ததல்ல, திட்டமிட்டு ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். டெல்லியிலே நடந்த தேர்தலின் போது கிட்டத்தட்ட ஒரு பதினைந்துக்கும் மேற்பட்ட தேவாலயங்களுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். இவையெல்லாம் நரேந்திர மோடி பிரதமரான பிறகு நிகழ்ந்திருக்கிறது. ஆனால் மோடி என்ன சொல்லுகிறார்? எவ்வளவு பெரிய நடிகராக அவர் இருக்கிறார். எனக்கு என்னுடைய மதம் இந்தியா, என்னுடைய புனித நூல் அரசியலமைப்பு சட்டம். அவருக்கு ஆர்எஸ்எஸோடு தொடர்பில்லை என்பதைப் போலவும், தனக்கு இந்து மதவெறி இல்லை என்பதைப் போலவும், நான் தேசத்தை நேசிக்கிறவன், சட்டத்தை மதிக்கிறவன், அப்படிப்பட்ட நேர்மையாளன் என்று காட்டிக்கொள்வதற்காக அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு வாக்குமூலத்தை அவர் வழங்கியிருக்கிறார். ஆனால் அவர் ஆர்எஸ்எஸ் இயக்கத்திலிருந்து வளர்ந்து வந்த ஒருவர் என்பது அனைவரும் அறிந்த உண்மை.
அவருடைய ஆட்சி அமைந்த பிறகுதான் தோழர்களே இந்தியா முழுவதும் இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குமுறை அல்லது கொந்தளிப்பு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே மதவெறி சக்திகளை எதிர்க்க வேண்டிய பொறுப்பு மதசார்பற்ற சக்திகள் என அடையாளப்படுத்திக் கொள்கிற அத்தனை பேருக்கும் உள்ளது. இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எதிர்த்தால் அது மத அடிப்படையில் இவர்கள் இதை செய்கிறார்கள் என்ற முத்திரையை குத்துவார்கள். திருமாவளவன் ஒரு இஸ்லாமியராக இருந்து பேசினால் அல்லது ஒரு கிறிஸ்தவனாக இருந்து எதிர்த்தால் அந்த குரலுக்கு வலுவில்லை. ஒரு இஸ்லாமியர் அல்லாத, ஒரு கிறிஸ்தவர் அல்லாத அடையாளத்தோடு இந்த குரலை உரத்து முன்வைக்கிற போது, எழுப்புகிற போது அதற்கு கூடுதலான ஒரு வலிமை உருவாகிறது. நாகர்கோவிலில் சமூக நல்லிணக்க மாநாடு நடத்தினோம். அந்த கூட்டத்தில் நான் சொன்னேன், நாங்கள் ஒட்டுமொத்த இந்துக்களையுமா எதிர்க்கிறோம். எங்களுக்கு விவேகானந்தரை பிடிக்கிறது, அவரும் இந்துதான், அவரை நாங்கள் விமர்சிக்கவில்லை. எங்களுக்கு நாராயணகுருவை பிடிக்கிறது, அவரும் இந்துதான், அவரை நாங்கள் விமர்சிக்கவில்லை. எங்களுக்கு வடலூர் வள்ளலார் பிடிக்கிறது, அவரும் இந்துதான், அவரை நாங்கள் எதிர்க்கவில்லை, விமர்சிக்கவில்லை. எங்களுக்கு இந்துக்கள் எதிரிகள் இல்லை. இந்து மதத்தின் பெயரால் மதவெறியை தூண்டி சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்முறைகளை தூண்டிவிடுகிற அரசியல் தற்குறிகள்தான் எதிரிகள். நூற்றி எழுபது நூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மண்ணிலே பறந்த வைகுண்டர் என்று அழைக்கப்படக்கூடிய வைகுண்ட சுவாமிகள் இந்துதான், அவரை நாங்கள் எதிர்க்கவில்லை. அவர்களையெல்லாம் ஆதரிக்கிற நாங்கள் ஏன் நரேந்திர மோடியை எதிர்க்கிறோம்? அவர்களையெல்லாம் ஆதரிக்கிற நாங்கள் ஏன் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை எதிர்க்கிறோம்? அவர்களையெல்லாம் ஆதரிக்கிற நாங்கள் ஏன் அத்வானியை எதிர்க்கிறோம்? அத்வானி சமூக நீதிக்கு எதிராக ஒரு இரத்த வெறி யாத்திரையை நடத்தினார், அதனால் எதிர்க்கிறோம். ஆர் எஸ் எஸ் இயக்கம் நானூறு ஆண்டு கால பழமை வா பழமை முக்கியத்துவம் வாய்ந்த சின்னமான பாபர் மசூதியை இடித்த கும்பல், அதனால் எதிர்க்கிறோம். இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இந்த மண்ணில் நாங்கள் வாழவிட மாட்டோம், அனைவரையும் கட்டாயமாக இந்துக்களாக்குவோம் என்று கொக்கரிக்கிறவர்களை நாங்கள் எதிர்க்கிறோம். ஆடு மாடு மேய்க்கிற இந்துக்கள் எதிரிகள் இல்லை. தினந்தோறும் ஓடியாடி உழைத்து அன்றாடங்காட்சிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்துக்கள் எதிரிகள் இல்லை. இஸ்லாமியர்களும் அப்படித்தான் இந்துக்களை தோழர்களாக கருதுகிறார்கள். கிறிஸ்தவர்களும் அப்படித்தான் இந்துக்களை சகோதரர்களாக கருதுகிறார்கள். ஆனால் இந்த மதத்தின் பெயரால் வன்முறைகளை தூண்டுகிற, அரசியல் ஆதாயம் தேடுகிற, அதிகார வெறி பிடித்த, மனிதநேயம் இல்லாத, ஈவிரக்கமற்ற காட்டு மிராண்டிகளைத்தான் எதிர்க்கிறோம். அந்த புரிதலோடு தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்திலே இஸ்லாமிய சமூகத்தினரோடு ஒரு நல்லிணக்கமான உறவை, தோழமையான உறவை, சகோதரத்துவம் வாய்ந்த உறவை போற்றி வருகிறது. இந்த உறவு பண்பாட்டு தளத்திலே மட்டும் இருந்தால் போதாது, சமூக தளத்திலே மட்டும் இருந்தால் போதாது, அரசியல் தளத்திலும் தொடர வேண்டும். அதனை இஸ்லாமிய பெருஞ்சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்று மாலை நடைபெறுகிற நிகழ்ச்சியில் சந்திப்போம் என சொல்லி, கடந்த முறை எனக்கு நீங்கள் செய்த பெருமைக்கு, எனக்கு நீங்கள் சேர்த்த பெருமைக்கு என்றென்றைக்கும் நான் நன்றி கடன் பட்டவன் என்பதை இந்த நேரத்தில் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.